முத்து ரொம்பவே பாவம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஏன் முத்து பாவம்? இப்போ முத்துவுக்கு வந்து மனசு கேட்கல, சீதா கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சு இப்போ என்ன பண்றாரு அப்படின்னா சீதாவுக்கு அருண்குமாரை கல்யாணம் பண்றதுக்கு சம்மதம் சொல்லிட்டாரு. ஸோ அருண்குமார்கிட்ட வீட்டில் பேசி நீ பொண்ணு பார்க்க வர சொல்லு சீதா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. ஸோ இது முத்துவோட நல்ல குணம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நம்ம அருண்குமார் என்ன பண்றாரு அப்படின்னா நாளைக்கு எபிசோட்ல பொண்ணு பார்க்க வர சொல்லியிருக்காங்க நம்ம அருண்குமாரை. ஸோ அப்போ அண்ணாமலை கேட்குறாரு அருண்குமார் கிட்ட, உங்களுக்கு எங்க சைட்ல இருந்து எதுவும் ரெக்வஸ்ட் இருக்குதாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதற்கு சொல்றாரு, எங்க ஹையர் ஆபீசர்லாம் அங்கே வருவாங்க, அவங்க பெரிய பெரிய ஆட்கள், ஸோ எல்லாமே போலீஸ்காரங்க, ஸோ அந்த இடத்துல வந்து யாரும் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இன்டைரக்டா நம்ம முத்துவை சொல்றாரு. முத்து வந்து ஒரு குடிகாரன், அவன் குடிச்சிட்டு தான் எப்பயும் வருவான், அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து குடிச்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துவோட முகமே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த இடத்துல அருண்குமார் அந்த ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அதுக்கு பதில் மீனா கிட்ட நல்லா தான் பேசுவாரு. மீனா அவர்கிட்ட ஒரு நல்ல மரியாதையாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த விஷயத்த மீனாட்ட கன்வே பண்ணியிருந்திருக்கலாம், எக்காரணத்து கொண்டும் அந்த ஃபங்க்ஷனுக்கு இப்படி வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு 4 பேர் முன்னாடி அவர் அசிங்கப்படுத்தும் போது முத்துவோட முகமே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ முத்து ரொம்பவே பாவப்பட்ட ஒரு மனுஷனாக தான் அந்த இடத்துல இருக்காரு. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி இந்த எபிசோட் போகுது அப்படின்றத. சரிங்க, நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்றத விரிவா பார்க்கலாம். நாளைக்கு எபிசோட்ல எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. முத்து இந்த கல்யாணத்துக்கு எப்படா சம்மதம் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு மீனா எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவர் சம்மதம் சொன்னோடனே பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து யாருக்கு போகுது அப்படின்னா அருண்குமாரோட அம்மாவுக்கு போகுது. அவங்க அம்மா ரொம்பவே ஹாப்பியா இருக்காங்க, சந்தோஷம் தாங்க முடியல. ஏன்னா அவங்க கடைசி வர சீதாவை வந்து எங்க வீட்டு மருமகளை அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கடைசியா கூட நம்ம முத்துவை பார்த்து கூட பேசினாங்க, நல்லா யோசிச்சு பார்ப்பா, நம்மளோட ப்ராப்ளத்துக்காக எதுக்காக அவங்களோட விஷயத்த வந்து நம்ம கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. முத்துவை கன்வின்ஸ் பண்றதுக்கு நிறைய வழியில அவங்களும் முயற்சி பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு முத்துவுக்கு அவரா தோணி இருக்கு, ஓகே நம்ம இந்த விஷயத்த பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அதுல இருந்து விட்டுட்டு நம்ம சீதாவை அருண்குமாரை சேர்த்து வைக்கிறதுக்கு அவர் முன் வந்துட்டாரு. ஸோ இப்போ அந்த அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷம், சீதா எங்க வீட்டுக்கு மருமகனா வரணும் அப்படின்றத அவங்க எதிர்பார்த்தாங்க. ஸோ அப்படி ஒரு சம்பவம் தான் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல அருண்குமார் ஒருவேளை கெட்டவரா இருக்கும் பட்சத்தில் முத்து அன்னைக்கு எவ்வளவோ சொன்னாரே, இந்த விஷயத்தை நம்ம விட்டுட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி இவங்க யோசிக்கிறதுக்கு ஒரு நேரம் வந்துடக்கூடாது. அதுதாங்க நம்மளோட ஆசை. ஏன்னா இவங்க வந்து நாளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனா இதுல முத்துவுக்கு எங்கேயுமே சம்மந்தம் கிடையாது, எங்கேயுமே பிரச்சனை கிடையாது. அவர் எதற்காக யோசிச்சார் அப்படின்னா சீதாவுக்காக மட்டும்தான் யோசிச்சாரு. ஸோ சீதா ஆசைப்படுறாங்க, அந்த லைஃபை கொடுப்போம் அப்படின்னு தான் மட்டும்தான் யோசிச்சாரே தவிர அவருக்கு இதுல 1% கூட துளியளவு கூட அவருக்கு வந்து இதுல விருப்பம் கிடையாது. ஆனா இருந்தாலும் சீதாவோட ஆசைக்காக விட்டு கொடுத்துட்டாரு. சீதா இந்த விஷயத்தை பாத்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டாரு. ஸோ இந்த விஷயம் அருண்குமார் கிட்ட சீதா ஃபோன் பண்ணி சொல்ல உடனே நீங்க பொண்ணு பார்க்க வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். அருண்குமார் என்ன பண்றாரு அப்படின்னா அவங்க அம்மா கிட்ட சொல்றாரு. அவங்க அம்மா கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏம்மா சீதா வீட்டிலேருந்து நமக்கு ஃபோன் பண்ணாங்கம்மா. ஃபோன் பண்ணி அவங்க மாமா முத்து கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாராம். ஸோ உடனே நம்மளை கிளம்பி வர சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த அம்மாவும் ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா அவங்களும் வந்து ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா சீதாவை. சீதா தான் அவங்க வீட்டு மருமகளாக வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ இப்படி ஒரு விஷயத்த சொன்னோடனே அவங்க ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க, உற்சாகமாயிட்டாங்க. அப்பாடா, நான் இப்படி ஒரு விஷயம் நடக்காதா அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருந்தேன், நான் எதிர்பார்த்த விஷயம் நடந்துருச்சு, எனக்கு ரொம்பவே சந்தோஷம்ப்பா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ அவங்க சந்தோஷம் உண்மையிலே உண்மைதானா? இவங்க எல்லாருமே நல்லவங்க தானா? ஒருவேளை அருண்குமார் கெட்டவராக இருக்கும் பட்சத்தில், அவங்க அம்மா வில்லியாகும் பட்சத்தில் எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்களேன். சீதாவோட வாழ்க்கையே ஒட்டுமொத்தமாக போயிடும். ஸோ பார்ப்போம், அது வந்து பின்காலத்தில் தெரிய வரும் அருண்குமாரோட குணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் சீதா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ண தான் செய்கிறாங்க. நம்ம தப்பு பண்ணிட்டோம், மாமாவோட மனசை தெரிஞ்சுக்காம அவரோட மனசை புரிஞ்சுக்காம நம்ம இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் ஆகுறாங்க. காரணம் என்ன அப்படின்றது உங்களுக்கே நல்லா தெரியும். முத்துக்கிட்ட சொல்லாமல் ஒருவேளை நம்மளை பிரிச்சுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா முன்னாடியே பதிவு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அது தப்பு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ மறுநாள் ஆகுது, அவங்க அம்மா சொல்கிறாங்க இன்னும் காலம் தாழ்த்த வேணாம், அவர் வந்து ஓகே சொல்லிட்டார் அப்படின்னா நம்ம உடனே பொண்ணு பார்த்து உடனே பொண்ணு பேசி நம்ம நிச்சயம் வரைக்கும் கொண்டு போயிட்டு வந்துருவோம். இல்லை அப்படின்னா நாளைக்கு ஒருவேளை அவர் மனசு மாறிட்டார் அப்படின்னா அது நமக்கு பிரச்சனையாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அருண்குமார் ஓகேம்மா நம்ம போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிட்டாரு. மறுநாள் வீட்டுக்கு வராங்க. நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக நடக்குது. அப்போது அண்ணாமலைக்கு விஷயம் போது நம்ம மீனா வீட்டில இருந்து அண்ணாமலை கூப்பிடுறாங்க. நீங்கள் தான் நான் முன்னாடி வந்து நிற்கணும், ஏன்னா எங்கள் குடும்பம் இப்போ இந்த அளவுக்கு நிற்குது அப்படின்னா அதுக்கு நீங்களும் ஒரு முக்கியமான காரணம். நீங்கள் அன்னைக்கு எடுத்த முடிவுனால தான் எங்கள் குடும்பம் இப்போ வரைக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக நிம்மதியாக வெளியே அசிங்கப்படாமல் நாங்கள் இருக்கோம். அதனால நீங்களும் இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்து தான் ஆகணும், நீங்களும் ஒரு முக்கியமான ஆள் தான். இப்போதைக்கு மீனாவுக்கு வந்து நீங்கள் ஒரு அப்பா மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சீதாவுக்கும் அதே மாதிரி தான். ஸோ நீங்கள் தான் வந்து நிற்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அண்ணாமலையும் அந்த குடும்பத்தில் நான் இல்லாமையா, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவரும் வந்துட்டாரு. இப்போதான் அந்த சம்பவம் நடக்குது. ஸோ அருண்குமாருக்காக வெயிட் பண்ணுறாங்க. அருண்குமாரும் வராரு. ஸோ அப்போதான் அருண்குமார் வந்து உங்கள் தரப்புல இருந்து ஏதாவது நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா, நகை நட்டு காசு பணம் இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் எதிர்பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா கேட்குறாங்க. ஸோ அருண்குமார் அந்த விஷயத்துல வந்து நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லலாம். இல்லைங்க எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் வேணாம், எனக்கு தேவையானது ஒரே ஒரு விஷயம்தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம முத்துவை பற்றின விஷயங்களை வந்து சொல்றாரு. அவர் வந்து ஒரு குடிகாரு, அவர் குடிச்சிட்டு அந்த இடத்துக்கு வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல அப்போ மட்டும்தான் முத்துவோட முகம் மாறிச்சே தவிர்த்து அதை தாண்டி முத்து அந்த விஷயத்துல ஏன்னா நம்மளை வந்து குடிகார நம்ம குடிச்சிருக்கோம் அதனால அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலாக தான் எடுத்துக்கிட்டாரு. ஓகே இந்த ஃபங்க்ஷனுக்கு குடிக்காம தான் போகணும் அப்படின்ற மாதிரி அவரே யோசிச்சாரான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முத்துவோட மனசை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓரளவுக்கு முத்துவுக்கு பார்க்கும்போது தெரியுது இது நல்ல பையன் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஒவ்வொரு இடத்துல மோதி தான் பார்த்துருக்காங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சமமாக உட்காந்து இப்போதான் எல்லாரும் பார்க்குறோம். ஸோ ரொம்பவே நல்லா போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இப்போ வரைக்கும் பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை, அழகாக போய்கிட்டு இருக்குது. இனி கல்யாணத்துக்கு அப்புறமா என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது, ஒருவேளை சீதாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சா அங்கே என்னெல்லாம் நடக்கும். ஏன்னா எங்கேயோ ஒரு காலகட்டத்தில் நம்ம முத்து வந்து ஒரு கோவத்தில் அருண் கிட்ட ஒரு வார்த்தையை விடுறாரு. இங்கே பார், நான் மனசு வைக்க போய் தான் உன் கல்யாணமே நடந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு வார்த்தை அப்படி வந்து சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறும். அருண்குமார் என்ன சொல்லுவார் அப்படின்னா, என்னது நீ மனசு வச்சியாடே, எங்களுக்கு ஆல்ரெடி ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் முடிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அன்னைக்கு ஒரு நாள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்தியா, அப்போ மீனா இருந்தாங்களா, அன்னைக்கு எனக்கு தான் கல்யாணம், அவங்க எனக்கு தான்டா மாலை கொண்டு வந்தாங்க, அன்னைக்கு தான் நீ அங்கே வந்த அப்படின்ற மாதிரி சொன்னார்னா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். ஸோ பெரிய பிரச்சனையாயிரும். இது வந்து சாதாரண பிரச்சனை கிடையாது, நமக்கு நல்லாவே தெரியும் இது வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எல்லாரும் சேர்ந்து முத்துவை ஏமாத்தின மாதிரி ஒரு பிம்பம் ஆயிரும். சீதா மூஞ்சில இதுக்கப்புறம் முத்துவால முழிக்க முடியாது. ஏன்னா அது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்றத அவங்க இப்போ ரியலைஸ் பண்ணலைனாலும் பின்னாட்களில் அவங்க கண்டிப்பாக ரியலைஸ் பண்ண தான் போகிறாங்க. இதனால ஒரு பெரிய ப்ராப்ளம் வரதான் போகுது. ஆனால் இப்போதைக்கு கல்யாணத்தில் தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. சீக்கிரமே இந்த கல்யாண எபிசோட முடிக்க தான் போகிறாங்க. அண்ட் கல்யாணத்துக்கு முன்னாடி முத்துவுக்கு வந்து இந்த விஷயம் தெரிய வந்துச்சு அப்படின்னா முத்து நிச்சயமாக தாங்கிக்க மாட்டாரு. ஏன் அப்படின்னா மீனா மேலையும் சரி சீதா மேலையும் சரி அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காரு. அதுவும் சீதா மேல மிகப்பெரிய மரியாதையை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம் நம்ம முத்து. மரியாதைனா எந்த அளவுக்குன்னா, அருண்குமார் கெட்டவனா இருந்தாலும் நீ அவனை மாத்திருவ சீதா, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து மரியாதையை வச்சிருக்காரு. அப்படின்ற பட்சத்துல ஸோ இவங்க எவ்வளோ பக்குவமா நடந்துக்கிறணும். கொஞ்ச நாள் முத்துவை விட்டு பிடிச்சிருந்தாலே போதும், அவரே மனசு மாறி இருப்பாரு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இவங்க வந்து பண்ணது ஒரு மிகப்பெரிய தவறு. இதனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரப்போகுது அப்படின்றதாங்க அதுக்கப்புறம் வர எபிசோடு. ஸோ இந்த சம்மதத்துல இங்கேயும் வந்து விஜயா வந்து அப்பப்போ மூஞ்ச காமிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த குடும்பத்துக்கு இப்படி ஒரு சம்மந்தமா, இந்த குடும்பத்துக்கு இப்படி ஒரு சம்மந்தமா, எங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இதெல்லாம் கிடைச்சிருக்குது, இந்த வாழ்க்கைக்கெல்லாம் நாங்க தான் காரணம், எங்களால தான் நீங்க நல்லா இருக்கீங்க, இல்லைன்னா ஒன்றும் இல்லாத கழுதிங்க, உங்களுக்கெல்லாம் என்ன கிடைக்கும், இதெல்லாம் ஒரு கல்யாணமா, நாங்க ஜாம் ஜாம்னு வச்சிருப்போமே, நீங்க கல்யாணத்தை வந்து சிம்பிளா முடிச்சிருந்துருக்கலாம், ரெண்டு பேரும் ஓடி கூட போயிருந்திருக்கலாம், கல்யாண செலவு மிச்சம், இப்போ எங்க வீட்டில் இருந்தால் பணமெல்லாம் போகும், நாங்க தான் பாதி பணம் கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா விஜயா தன்னோட முகத்திரையான வார்த்தைகளை குத்துறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த குடும்பமே நம்மளால தான் வாழுது, நம்ம இல்லைன்னா இந்த குடும்பம் இல்லை அப்படின்ற ஒரு மிதப்பு. ஸோ அதை தான் இங்கேயும் காட்டுறாங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படி இந்த பிரச்சனை வந்து பெரிய அளவுக்கு வெடிக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, இந்த கல்யாணத்தால நிச்சயமா பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. Thank you for வாட்சிங்.